Hi friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இப்போ உள்ள எல்லாருக்கும் மிகப்பெரிய சிக்கலான ஒன்று நம்மளுடைய பெல்லி ஃபேட்டை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது. அதாவது நம்ம உடம்புல இருக்க தொப்பையை மட்டும், உடம்பு ஃபுல்லாக கரெக்டாக ஃபிட்டாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் தொப்பை மட்டும் பெருசாக இருக்கும். அப்போ அதை பார்க்கும்போது நம்மளுக்கு எந்த ட்ரெஸ் போட்டாலும் செட் ஆகாது. அதையும் தாண்டி நம்ம வேறு ஏதாவது வெளியில் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி போகிறோம் அப்படின்னா ஒரு பார்ட் மட்டும் வயிறு மட்டும் கொஞ்சம் பெருசாக காட்டுறது, அது கொஞ்சம் நல்லாவே இருக்காது. நம்ம உடனே நம்மளுடைய நம்மளுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். எல்லாருமே அழகாக இருக்காங்க, நமக்கு மட்டும் ஏன் இப்படி இருக்குது, நம்ம மட்டும் ஏன் இப்படி இருக்கோம், ஜிம்முக்கு போனாதானா, செலவு பண்ணாதான் நம்மளால் ஒல்லியாக முடியுமா, நார்மலாக வீட்டில் இருந்தபடியே நம்மளால் ஒல்லியாக முடியாதா, இந்த மாதிரி நமக்குள்ள நிறைய கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கான விடையாக தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவை உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த வீடியோவில் சொல்ல போகிற அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வயிறுலேருந்து உடம்பு ஃபுல்லாகவுமே நீங்கள் ஒல்லியாயிடலாம். கிட்டத்தட்ட இதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இது பெருசாக செலவு அதிகமாகும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சே நீங்கள் எந்த மாதிரி உங்களுடைய அழகுபடுத்திக்கலாம். அழகாக இருக்கணுங்கிறது கலராக இருக்கணும் அதுகெல்லாம் கிடையாது. நம்மளுடைய பாடி ஃபிட்டாக இருக்கா, நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கா, கொலஸ்ட்ரால் ஏறாமல் இருக்கா, இந்த மாதிரி உடம்பு அழகாக பார்த்துக்கிறதும் நம்ம நம்மளோட இந்த கால உலகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், தேவையில்லாத உணவுகள்லாம் சாப்பிட்டோம்னா அந்த கலோரியை எப்படி குறைக்கிறது, நம்ம உடம்புல வந்து குட் ஃபேட்டு பேட் ஃபேட் ரெண்டுமே இருக்குது, அது என்னென்ன, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதை எப்படி தெரிஞ்சுக்கலாங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். அதனால் தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம உடம்பை பற்றியான முக்கியமான விஷயம் நம்மளுக்கு தெரியணும். நம்ம எதை பற்றி கண்ட்ரோல் பண்ண போகிறோம், வயிறை மட்டுமா இல்லை உடம்பு ஃபுல்லாகவுமே ஃபஸ்ட்லேருந்து பார்க்க போகிறோமா அப்படிங்கிறத பெருசாக செலவெல்லாம் இல்லை, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய அன்றாட சாப்பாடுலேருந்தே நம்ம நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிடுவாங்க. இதை கண்கூடாக பார்க்குற நாங்கள் பார்த்துட்டோம், நீங்களும் இதே மாதிரி சாப்பிட்டு ஃபாலோ பண்ணி மாறுங்க. ஒரு அஞ்சு ஃபுட்டு ஹேபிட் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். அந்த அஞ்சு ஃபுட்டு ஹேபிட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆறு மாதம்தான், மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய உடம்புல இருக்க சேஞ்சஸ் உங்களுக்கு தெரியும். பயங்கர தொப்பையாக இருக்குது அப்படின்னா தொப்பை காணாமலே போயிடும். உடம்புல நல்ல கொலஸ்ட்ரால் மட்டும்தான் இருக்கும், கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்காது. ஃபேட்டும் அதே மாதிரி தான், எல்லாமே குறைஞ்சி நீங்கள் ஒரு இருபது வயசு இளைஞர் போல் நீங்கள் மாறிடுவீங்க. அதுக்கு முக்கியமாக இந்த ஒரு சின்ன கதை மூலம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சின்ன நகரத்தில் ஒருத்தன் இருக்கான். அவன் எப்பயுமே வேலை செஞ்சாலும் கூட, அவன் பேர் சீனா. அவன் வந்து நிறைய சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டாயிட்டான். அவன் உடம்பு ஃபுல்லாக தொப்பை மட்டும்தான் அதிகமாக இருக்கும். உடம்பு ஃபுல்லாகவுமே தொ குண்டாக தான் இருப்பான். ஆனால் தொப்பை அதை விட அதிகமாக இருந்ததுனால அவனோட சைஸு, ட்ரெஸ் வாங்குறது எல்லாத்துலேயுமே அவன் கஷ்டப்படுறான். அப்போ அவனோட ஃப்ரெண்டை பார்த்து கேட்குறான், நீ எப்படி மட்டும் இப்படி இருக்க அப்படின்னு. அவன் சொன்ன விஷயத்த வீட்டில் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். வீட்டில் இருக்கிற பெண்களும் இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. அவன் சொன்ன முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், காலையில் எழுந்த உடனே நீ சுடுதண்ணியை லைட்டாக வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு குடி. அந்த மாதிரி குடித்தானா உன்னுடைய கவலைகள் எல்லாமே மறைஞ்சிரும், நீ கஷ்டமே பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறான். நிஜமாலுமே காலையில் வெ சுடுதண்ணி குடித்தா நல்லதானே? ஆமாம், கொதிக்க கொதிக்க குடிக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஆறுன நிலையிலையும் குடிக்கக்கூடாது. மிதமான சூட்டில் உங்களுடைய உடம்பு என்ன பதத்தில் இருக்கோ, என்ன உங்களுடைய வாய் அதை சூடை தாங்குமோ அந்த அளவுக்கு கம்மியான மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணியை வந்து வெது வெதுப்பான தண்ணீரை நீங்கள் டெய்லி எழுந்தவுடனே காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற தொப்பை உங்களை விட்டு காணாமல் போயிடும். நிஜமாவான நிஜமாக இந்த அஞ்சு விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணதுனால தான் இன்றைக்கும் நான் எவ்வளோ ஃபிட்டாக இருக்கேன். ஆனால் என் வயசில் நீ இருக்கிற, நீ எவ்வளோ இப்படி இருக்கேன்னு பாருன்ன உடனே ஓகே ஓகே நான் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போனா முதல்ல என்ன பண்ணணும், நீ மறக்காமல் காலையில் எழுந்த உடனே சுடுதண்ணி குடிக்கணும். அந்த மாதிரி சுடுதண்ணி குடிக்கிறதுனால உன்னுடைய உடம்புல ஜீரணத்தை மேம்படுத்தும், மெட்டபாலிசத்தை வேகப்படுத்தும். அப்படி அதை மட்டும் நீ ஃபாலோ பண்ணு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, நெல்லிக்காய், கத்தாழை, இஞ்சி இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறத ஜூஸ் மாதிரி போட்டு குடித்தோம்னாலும் உன்னுடைய உடம்புல இருக்கிறது கண்டிப்பாக ஃபேட்டு குறையும். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு இல்லை, இந்த அஞ்சு விஷயத்தை நான் நிறைய பேருக்கு சொல்லி நானும் நான் மட்டும் பயன்படைஞ்சு பயனடைந்தது இல்லாமல் என்னை சுற்றி இருக்கவங்களும் என்னுடைய வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணி நாங்கள் ஒல்லியாயிட்டோம். இதை தெரிஞ்ச எல்லாருக்குமே இதை சொல்கிறதன் மூலம் செலவு இல்லாமல் எல்லாருக்குமே வறுமை கோட்டுக்கு மேலே தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க சின்ன சின்ன விஷயங்களை கடைபிடிப்பதன் மூலம் நம்ம உடம்ப நம்மளே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. எல்லாருமே மோரோவர் ஜிம்முக்கு போகணும், காசு கட்டணும், அதுக்கான ப்ரோட்டீன் ஃபுட்டு சாப்பிட்ணும், அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே நீங்கள் ஒல்லியாகிறத யாராலும் தடுக்க முடியாது. நீங்களே அதுக்கு ஒரு சாட்சியாக வந்து நிற்பீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லைன்னு சொல்கிறாரு. அதை கேட்ட உடனே நிஜமாலுமா இவ்வளோ சிம்பிளான ஒரு விஷயத்தால் இவ்வளோ முடியுமா அப்படின்னு அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்குறாரு. என்ன வேணால் பாரு, உன்னோட தான் நானும் படித்தேன், நம்ம ரெண்டு பேரும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு, நான் எப்படி உடம்பு வச்சுருக்கேன் நீ எப்படி வச்சுருக்கேன்னு பார்க்குறல அப்படின்ன உடனே அவர் சொல்கிறாரு, இன்னைக்கு இன்னையிலேருந்து நான் மட்டும் இல்லை, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே, என்னுடைய மனைவி, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க, பசங்க, அம்மா, அப்பா எல்லாத்துட்டையுமே சொல்லி இந்த காலையில் எழுந்த உடனே சுடுதண்ணி குடிக்கிற பழக்கத்தை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண சொல்கிறேன். இது இதில் எங்களுக்கு நல்லது நடந்தால் சந்தோஷம் தானே அப்படின்னு. இந்த ரெண்டாவது ஜூஸு சொன்னேன் இல்லையா, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லேன். நெல்லிக்காய், கத்தாழை, இஞ்சி இதெல்லாம் எப்படி சாப்பிடணும், என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவர் சொல்கிறாரு, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, தண்ணி நார்மலாக குடிச்சிட்டு ஒரு ஒன் ஹவர் அந்த மாதிரி டைம் விட்டு இந்த ஓ எந்த பொருள் கிடைக்குதோ அதை வச்சு நெல்லிக்காய், கத்தாழை, இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கணும். தேவைன்னா சுடுதண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா ஜூஸ் மாதிரி பண்ணி வெது வெதுப்பான சூட்டில் குடிக்கலாம். இந்த மாதிரி நீ குடிச்சிட்டு வர்றதுனால இது உடலில் போயிட்டு உனக்கு ஒரு சுழற்சியை ஏற்படுத்தும். அந்த மாதிரி சுழற்சியை ஏற்படுத்தும் போது உனக்கு மூட்டு வலி இருக்காது. முக்கியமாக குண்டு ஆக ஆக நம்மளுக்கு என்ன ஆகும், நம்மளுடைய கை கால் மூட்டெல்லாம் வலிக்க ஆரம்பிக்கும். அந்த டயர்ட்லேயே நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்க மாட்டோமா அப்படின்னு தான் நினைப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது அதிகப்படியான அங்கே போய் கொழுப்பு அதிகமாக சேரும். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இது கொழுப்பை குறைக்கிறதுக்கு முக்கியமான விஷயம். அப்புறம் மூணாவது முக்கியமாக நீ என்ன பண்ணணும்னா, பார்லி க அரிசி இருக்கு இல்லையா, அதில் வந்து கஞ்சி செஞ்சு சாப்பிடு. சீனா நாட்டில் இருக்கிற எல்லாருமே ஏன் ஒல்லியாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறாங்க அப்படின்னு நீ பார்த்தனா அதுக்கு முக்கியமான விஷயம் அவங்க எடுத்துக்கிற விஷயம் என்னென்னா, நம்மளை மாதிரி அரிசி இந்த இதெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க சாப்பாட்டில் முக்கியமாக பார்லியை தான் கூழ் மாதிரி செஞ்சு அதை சாப்பிட்றாங்க. இதை உன்னுடைய தினசரி உணவில் கொஞ்சம் போலையாவது சேர்த்துக்க, உங்கள் வீட்டில் இருக்கவங்களையும் அதை செஞ்சு சாப்பிட சொல்லு. அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, கொழுப்பை குறைக்கும், நீண்ட நேரம் பசியே இல்லாத மாதிரி நம்மளை வச்சுக்கிறோம். இதை விட இந்த இந்த விஷயம் நடந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லது தானே அப்படின்னு. நாலாவதாக என்ன பண்ணணும், நாலாவதாக முட்டைக்கோஸ் அதிகமாக சாப்பிட்டுங்க. முட்டைக்கோஸ் அதிகமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு மெயின் காரணம் என்ன அப்படின்னா, இருக்கிறதுலே ரொம்ப கம்மியான விலை முட்டைக்கோசு தான். அதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. நம்ம உடம்புல முட்டைக்கோஸ் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல தண்ணியை வந்து அதிகமாக உற்பத்தி பண்ணும். நல்ல தண்ணியை உடம்புல வச்சுக்கிறோம், கெட்ட தண்ணீரை யூரின் மூலம் நம்மளை ஜீரணப்படுத்தி யூரின் மூலம் கெட்ட கொழுப்பை வந்து வெளியில் தள்ளிடும். இது இயற்கையான மருத்துவ உண்மையும் கூட. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு முட்டைக்கோசை இனிமேல் உங்கள் வாழ் உங்களுடைய சாப்பாட்டில் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அஞ்சாவது என்னென்னா பாசிப்பருப்பு. இந்த பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை முளைக்கட்டியும் சாப்பிடுங்க. இல்லாட்டினா பாசிப்பருப்பை வந்து நல்லா பருப்பு மாதிரி கடைஞ்சி தக்காளி வெங்காயம்லாம் போட்டு கடைஞ்சிட்டு அதில் வந்து சப்பாத்தி தொட்டு சாப்பிடுங்க. தால் மாதிரி செஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி எது பண்ணாலும் அந்த பாசிப்பருப்பு அடிக்கடி நீங்கள் சாப்பிட்றதுனால உங்களுடைய கொலஸ்ட்ராலை அது குறைச்சிரும், உங்களுடைய எடையை வந்து சமநிலையில் வச்சுக்கிறோம், உங்கள் உடம்பையே அது சுறுசுறுப்பாக வச்சுக்கிறோம். இவ்வளோ நல்ல விஷயம் இருக்கிறத நம்ம ஏன் அதை மிஸ் பண்ணணும்? ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாசிப்பருப்பை எந்த அளவுக்கு நான் உங்களை சேர்க்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேனோ, சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே, அதாவது சூரிய உதயம் கீழே இறங்குறதுக்குள்ளேயுமே நீங்கள் சாப்பிட்டுடுங்க. சூரிய உதயம் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது அந்த அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்காது. அதனால் பாசிப்பருப்பை வந்து முளைக்கட்டிய பயிர்கள் எல்லாம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி பயிர்கள் எல்லாம் காலையில் நீங்கள் எடுத்துக்கோங்க, மத்தியானம் எடுத்துக்கோங்க. இல்லையா சாயந்தரம் ஆறு மணி முடிகிறதுக்கு முன்னாடியாவது உங்களுடைய டின்னரை முடிச்சிருங்க. அதுக்கு முன்னாடியாவது இந்த பயிரை சாப்பிட்டுடுங்க. ஏன்னா ஜீரணம் ஆகணும் இல்லையா. இது உங்கள் உடம்பை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிச்சுன்னா சின்ன சின்ன எக்ஸசைஸ், ரன்னிங்கு, ஓடுறது, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சின்ன சின்ன எக்ஸசைஸ்னால் உடனே இதுக்கும் ஜிம்முக்கு போகணுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. நார்மலாக அந்த தெரு ஸ்ட்ரீட் வரையும் கொஞ்சம் ரன்னிங்கும் இல்லாமல் வாக்கிங்கும் இல்லாமல் ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும் இல்லையா, லைட்டாக மூவ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். ஒரே நாளில் நான் நாலு கிலோமீட்டர் ஓடுறேன் அப்படின்லாம் போகாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஓடுங்க. நான் சொன்ன இந்த அஞ்சு முறைகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு இதை ஃபாலோ பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய உடம்பு கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். நீங்களும் ரொம்ப ஆரோக்கியமாக உணர்வீங்க. நீங்கள் வேணால் ஃபஸ்ட் நாள் ஓடும்போது என்ன டைமிங்குன்னு பார்த்துக்கோங்க. த்ரீ டு ஃபோர் மந்த்ஸ் கழித்து உங்களுக்கு என்ன மாதிரியான உங்கள் உடம்புல என்ன மாற்றம் இருக்குது, மாறுதல் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இவ்வளவையும் நான் சொல்கிறேன் இல்லையா, இந்த அஞ்சு முறைகளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மெது மெதுவாக, அது யாராக இருந்தாலும் சரி, சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த எடை குறையிறதுக்காக இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட உங்கள் உடம்புல இருக்கிற சக்தியை இது அதிகப்படுத்தும், தன்னம்பிக்கையை இன்னும் உங்களை மிளிர செய்யும். இது செய்யும் போதெல்லாம் உங்களையே நீங்கள் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களை நீங்கள் பார்க்க தவறாதீங்க. என்ன மாதிரி இருக்குது, நம்ம இப்போ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், இது குறைஞ்சிருக்கா, இது கூடியிருக்கா, சரியாக இருக்கமா, ஆக்டிவாக இருக்கமா அப்படிங்கிறத அடிக்கடி நீங்கள் உங்களை பார்த்துக்கோங்க. உங்களை நீங்கள் கண்ணாடியில் ஃபுல் வேர்சனில் பார்க்கும்போது தான் உங்களுக்கான தாட்ஸ் வரும், தன்னம்பிக்கை வரும். ஓகே, நம்மளுக்கு இந்த போன மாதம் சாப்பிட்டோம், இன்றைக்கி இப்படி இருக்கும், இனிமேல் இதையே ஃபாலோ பண்ணணுன்ற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளே வரும். அதனால் அடிக்கடி கண்ணாடியை உங்கள் தோற்றத்தை நீங்களே பார்த்துக்கங்க. அப்போ தான் இன்னும் பூஸ்டப்பாக நீங்கள் இதை சாப்பிட்றதுக்கோ இந்த சின்ன ரன்னிங் வாக்கிங் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் சொன்ன முறையை நீங்கள் கற்றுக்கிட்டீங்களா? இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் பழக்க வழக்கத்தோட ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா எப்பயுமே நீங்கள் குண்டாவே ஆக மாட்டீங்க, எப்பயுமே நீங்கள் ஒல்லியாக தான் இருப்பீங்க. ஓகேங்களா? இப்போது இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு அவன் வந்து அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறான், நான் இதே மாதிரி ஃபாலோ பண்ணேன், நான் இப்போ ஒல்லியாயிட்டேன், உன்ன மாதிரியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டான். அந்த அரவிந்த் எப்படி சந்தோஷப்பட்டானோ அது மாதிரி இப்போ நான் உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணாமல் சாப்பாட்லேயே எப்படி குறைக்க முடியும், அதுக்காக வாக்கிங் மட்டும் போங்க, போக வேண்டாம்னு நான் சொல்லலை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களோட உடம்பு உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். முக்கியமாக தொப்பை இருக்காது. இதில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், நினைவில் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்னம்னா, ஆரோக்கியமே நம்மளுடைய மிகப்பெரிய செல்வம். சிறிய சிறிய படிக்கட்டுகளாக நீங்கள் தொடங்குங்க. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுற ஒரு சின்ன விஷயம் நாளைக்கு உங்களை எங்கேயோ கொண்டு போய் மாற்றமாக முடியும். அதனால் நீங்கள் மறக்காமல் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு இதிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். இதுபடி உங்களுடைய உடம்பு குறைஞ்சிருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இதை எனக்கு ஏற்கனவே தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் புதுசாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் நீங்கள் ஃபாலோ பண்ணி கற்றுக்கங்க. கண்டிப்பாக நீங்கள் வெயிட்டு குறைஞ்சிருவீங்க. இந்த அஞ்சு ஃபுட்டு ஹேபிட்டை ஃபாலோ பண்ணுங்கள்.